நண்பர்களுக்கு வணக்கம். வீடு, வீட்டை வைத்தே வாழ்க்கை பாடம் பார்க்கலாமா? அன்னைக்கு பெரியவங்க இப்படி தாங்க வாழ்ந்திருக்காங்க. வீட்டில் என்னெல்லாம் இருக்கும்? திண்ணை, vaasalpadi, nadaipaadhai, koodam, ஹால்னு சொல்கிறோம்ல, kitchen, pooja room, படுக்கை அறை, அப்புறம் மாடி பகுதி, மச்சு பகுதின்னு சொல்லுவாங்க, பரண், முற்றம், வெளிப்பகுதி, கழிவறை, இந்த மாதிரி நிறைய பகுதிகள் இருக்கும் இல்லையா? வீடு அப்படின்னாலே இன்னைக்கு கட்டுற வீட்டுக்கும் அன்னைக்கு கட்டின வீட்டுக்கும் நிறையாவே வித்தியாசம் இருக்குது. பார்க்கலாமா? முதல்ல இருக்கிறது வாசப்படி. அதனால தான் வாசப்படி வழியாக மகாலட்சுமி வரணும்னு படிக்கு சந்தன குங்குமம்லாம் வைக்கிறாங்க. படி வாழ்வில் நல்லது கெட்டது எது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் அதுக்கு படின்னு பேர் வந்திருக்கு. படிப்படியாக நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும், அதுக்கு படிப்பு தான் அவசியம் அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக நம்ம வாழ்க்கையிலேயே நம்மளுடைய வசிக்கிற இடத்துலையே படி அப்படிங்கிறது தான் முதல் பகுதி. படிக்கு அடுத்து என்ன இருக்கும்? நடந்து வீட்டுக்குள்ளே போகிற பாதை. சில வீடுகளில் மனிதாபிமானம் கருதி வெளியிலேருந்து வர்றவங்க உக்காந்து இளைப்பாறுறதுக்கு இல்லை நாலு பேரோட சேர்ந்து பேசி விளையாடுறதுக்கெல்லாம் திண்ணை இருக்கும். ஆனால் இப்போ இடமே இல்லை, அப்புறம் எங்கே திண்ணை? சரி, அடுத்தது படி வழியாக நடந்து வரோமா, நம்ம என்ன படித்தோமோ அதன்படி நடக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நடை. நடை அப்படின்னா நடந்து போகிற பாதை. அடுத்தது நடந்து போகிற பாதைக்கு அடுத்து வர்றது koodam. எல்லாரும் சேர்ந்து இருக்கக்கூடிய கூடும் இடம் koodam. இப்பெல்லாம் ஒவ்வொரு வீட்லேயும் haal பார்த்தோன்னா அவங்களுடைய ஸ்டேட்டஸை அந்த ஹால்லே காமிச்சிடுவாங்க. அந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக haal கட்டியிருக்காங்க. அந்த காலத்தில் haal எதுக்கு தெரியுமா பயன்பட்டது? நல்வழியில் நடப்பவர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து கூடும் இடமே koodam. அதை சத்சங்கம் அப்படின்னு சொல்கிறாங்க, இல்லைன்னா நல்லோர் இணக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது என்ன முக்கியமானது? சமையலறை. சமையலறையில் எப்பவுமே அடுப்பு எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். யார் எப்போ வந்து கேட்டாலும் சாப்பாடு இல்லைன்னே சொல்லாமல் விருந்தோம்பல்ல தலை சிறந்து விளங்கினோம் தானே. அடுத்தது முற்றம். முற்றம் அப்படின்னா வாழ்வில் லட்சியம் முற்று பெறும் இடம். வாழ்வில் லட்சியம் முற்று பெறும் இடம், அதைத்தான் முற்றம், முத்தம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு இருக்கிற சின்ன பிள்ளைங்க கூட முத்தம் அப்படிங்கிற வார்த்தையை கேட்டாலே வித்தியாசமாக தான் பார்க்குறாங்க. இந்த முற்றம் அப்படிங்கிறதே மறந்து போய் இன்னைக்கு மீடியாவால் வேறு மாதிரியான எண்ணங்கள் தான் சிறு குழந்தைகள் மனசில் வருது. என்னத்தை சொல்கிறது?
அப்புறம் பூஜை அறை. நம்ம வாழ்வதற்கு மூல காரணம் அப்படின்னு பார்த்தோன்னா சுவாமி இல்லைன்னா இயற்கை அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் பூஜை அறை அப்படிங்கிறது நிறைய பேர் வீட்டில் தனியாகவே இல்லை. பூஜை அறைக்கு கூட இடமே இல்லை. kitchen இல் ஒரு ஓரத்தில், அதுவும் ஒரு ஷெல்ஃபில் ஸ்க்ரீன் போட்டு வச்சுக்கிறோம். எவ்வளவு பெருசாக வீடு கட்டினாலும் தனித்தனியாக ரூம்ஸ் கட்டியிருப்பாங்க. இருந்தாலும் ஆனால் படுக்கக்கூடிய இடம் bedroom னு தனியாகவா இருக்கும்? எல்லாரும் சேர்ந்து சிரிச்சுக்கிட்டே பேசிக்கிட்டே ஒன்றா ஹாலில் தானே படுப்பாங்க. அடுத்ததாக வீட்டுக்கு வெளியில் இருக்கக்கூடிய கொல்லை பகுதி, வெளிப்புறம் அல்லது புழக்கடை பகுதி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஆமாம். ஏன் அதை வெளியில் வச்சுருக்கோன்னா, நம்ம கடைசியில் நம்மளுடைய வாழ்க்கை கடல் அப்படிங்கிற பெரு வெளியில் கலந்துருதான். அதனால தான் மனுஷன் படிப்படியாக வாழ்வில் முன்னேறி முற்றம் வந்து இறுதியாக kollaipuram அப்படிங்கிற வெளிப்புறத்துக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் வீட்டினுடைய அமைப்பை அந்த காலத்தில் அறிவியல் பூர்வமாகவும் வாஸ்து காரணமாகவும் கட்டியிருக்காங்க. பார்த்தீங்களா, அந்த காலத்தில் கட்டின வீட்டில் எவ்வளவு விஷயங்கள் இருக்குது. ஆனால் இப்போ நம்ம வீடு கட்டுறோமே, இந்த காலத்தில் வாஸ்து பார்த்து பார்த்து கட்டுறோமே, லட்சக்கணக்கில் கோடி கணக்கில் செலவு பண்ணி கட்டுறோமே, வீட்டு வாசலில் முதல்ல என்ன வைக்கிறோம்? septic tank வைக்கிறோம், அப்புறம் shump வைக்கிறோம். வீட்டு வாசலில் முதல்ல பள்ளமே இருக்கக்கூடாதான். பள்ளம் இருந்தால் நம்மளுடைய வளர்ச்சி இருக்காதான். இதில் சுகாதார விஷயமும் இருக்குது. ஆரோக்கியம் இல்லாமல் அந்த காலத்தில் பண்ணியிருப்பாங்க. சுகாதார அடிப்படையில் கழிவறை அப்படிங்கிறது வீட்டின் பின்பகுதி தான் இருக்கணும், வீட்டின் முன்பகுதி இருக்கக்கூடாது. நல்லா கூர்ந்து கவனிச்சோன்னா எவ்வளவு பெரிய விஷயங்கள், நுணுக்கங்கள்லாம் இந்த மாதிரியான கட்டிட அமைப்புகளில் இருக்குது. ஆமாங்க, அன்னைக்கு அட்டாச்சு ஃபேமிலியாக டிட்டாச்சு பாத்ரூமாக வாழ்ந்தோம். இன்றைக்கி அட்டாச்சு பாத்ரூமாக டிட்டாச்சு ஃபேமிலியாக வாழ்கிறோம். இது எதில் போய் முடிய போகுது? மனுஷனுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்குமா? கேள்விக்குறிதானே. நல்லா யோசித்து செயல்படுவோம். அந்த காலத்து வாழ்வு தான் ஆரோக்கியம் அப்படிங்கிறதையும் நம்ம ஆழமாக மனசில் பதிய வச்சுக்கலாம். வீடு கட்டுறப்ப இந்த மாதிரி விஷயங்களை மறக்காமல் நம்ம ஃபாலோ பண்ணலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய மேலான கருத்துக்களை சொல்லுங்கள். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு நமது சேனலுக்கு தேவை. நன்றி.